மீன ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் மறைந்திருக்கும் ஒரு ரகசியத்தை பற்றி இன்றைக்கு பேசப் போகிறோம். இதுவரை யாரும் வெளிப்படையாக சொல்லாத பல ரகசியங்களை இந்த பதிவில் உங்களுடன் பகிரப் போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. உங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் பல தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்கு. மீன ராசி ஜோதிடத்துல பன்னிரண்டாவது ராசியாக விளங்குவது போல உங்கள் வாழ்க்கையும் கனவுகள், உணர்ச்சிகள் மற்றும் ஆன்மீகத்தை நோக்கிய ஒரு ஆழமான பயணத்தால் நிரம்பியது. குருவின் ஆதிக்கத்தில் இயங்கும் இந்த நீர் ராசி உங்களை இரக்கமுள்ளவர்களாக, புரிந்து கொள்ளும் தன்மை கொண்டவர்களாக மற்றும் படைப்பாற்றல் மிக்கவர்களாக ஆக்குகிறது. இந்த விரிவான பதிவில உங்கள் குணங்கள், உங்கள் பலம், பலவீனங்கள், வேலை, படிப்பு, காதல், குடும்பம், கணவன் மனைவி உறவு, கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் மற்றும் வெற்றிக்கு வழிபட வேண்டிய தெய்வம் ஆகியவற்றை மிக விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை புரிந்து உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும் ஒரு முழுமையான வழிகாட்டியாக இருக்கும். வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம். மீன ராசிக்காரர்கள் குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். இது கால புருஷனின் அங்க அமைப்பில் இரண்டு பாதங்களையும் குறிக்கும் நான்காவது உபய ராசியாகும். மீன ராசியின் நட்சத்திரங்களான பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகியவையும் மீனராசிக்கு உரியவைகளாகும். சமராசியான இது பகலில் வலிமையுடையதாக இருக்கும். அடுத்தவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் முதலில் உதவுபவர்கள் மீனராசிக்காரர்கள்தான். இவர்களிடம் உதவியை பெற்றுக்கொண்டவர்கள் பிற்காலத்தில் இவர்களை உதாசீனப்படுத்தி சென்றாலும் அது பற்றி கவலைப்படாமல் மீண்டும் உதவும் குணம் இயற்கையிலேயே இவர்களுக்கு உண்டு. இது மற்ற எந்த ராசிக்காரர்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பம்சமாகும். மீன ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? ஒருவருக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் முதலில் ஓடிச் சென்று நிற்பவர்கள் இந்த மீன ராசியினர் தான். எப்பேற்பட்ட கடினமான வேலையையும் செய்து முடிக்கின்ற வல்லமை இவர்களிடம் உண்டு. மீன ராசியினரை ஹார்ட் ஒர்க்கர்ஸ் என்பார்கள். எந்த செயலையும் கடினம் என்று சொல்ல மாட்டார்கள். அதிலும் புதுமையான அறிவார்ந்த விஷயங்கள் என்றால் இவர்களுக்கு அல்வா சாப்பிடுவது போல. எந்த கிரகத்தாலும் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிக பாதிப்பு ஏற்படுவதில்லை. அதிர்ஷ்ட காற்று எப்பொழுதும் இவர்களிடம் வீசிக்கொண்டேதான் இருக்கும். பன்னிரண்டு ராசிகளில் நிறைவான ராசியாக மீன ராசி வருகிறது. குருவின் காரகத்துவம் பெற்ற ராசி என்பதால் தூய்மையும் வாய்மையும் மிக்க நல்லவர்களாக இவர்கள் இருப்பார்கள். மீன ராசிக்காரர்களின் பலம் இவர்கள் நல்லவர்களாக இருப்பதுதான். பலவீனம் இவர்கள் மிகவும் நல்லவர்களாக இருப்பார்களே ஒழிய வல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். இதனால வாழ்க்கையில பல விஷயங்களை இழப்பார்கள். இருந்தாலும் இது நாள் வரைக்கும் இப்படியே இருந்துட்டேன், இனியும் இப்படியே இருந்துட்டு போகிறேன் என்று கூறிவிடுவார்கள். எப்பொழுதும் கற்பனை உலகில் மிதப்பவர்கள்தான் மீனராசியில் பிறந்தவர்கள். இளகிய குணமும் திறமையும் தன்னம்பிக்கையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுடன் பிறந்தவர்களின் சந்தோஷம் மற்றும் சுக துக்கங்களையும் தன்னுடைய சுக துக்கங்களாக நினைப்பவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தன்னுள் மறைத்து வைத்துக் கொள்ள மாட்டார்கள். மற்றவரைப் போல, அதாவது சமயத்திற்கு ஏற்றாற்போல் மாறும் குணம் இவர்களிடம் இல்லை. மீன ராசிக்காரர்கள் மிகுந்த பரிவும் கருணையும் உடையவர்கள். ஒருவர் துயரப்படுவதை பார்த்தாலே அவர்களது மனம் கலங்கிவிடும். அவர்களுக்கு உதவிகரம் நீட்டுவது இயல்பாக இவர்களுக்கு இருக்கும். அவர்கள் மனதில் எப்போதும் பிறருக்கு நான் என்ன செய்யலாம் என்ற எண்ணமே ஓடிக்கொண்டிருக்கும். மீன ராசிக்காரர்கள் நல்ல மனப்பக்குவத்தை உடையவர்கள். இந்த ராசிக்காரர்கள் யாரை நண்பனாக்கிக் கொள்கின்றனரோ அவர்கள் மிகவும் பாக்கியசாலி. இவர்களின் நற்குணம் மிகுந்தவர். யாராவது சிரிக்கையில் உள்ளே உள்ள வேதனையையும் அவர்கள் உணர்ந்து விடுவார்கள். பேசாமல் இருக்கிற மனதையும் அவர்களால கேட்க முடியும். அதனாலதான் மீன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் ஒரு மன அமைதி தரும் மனிதர்களாக இருக்கிறார்கள். மீன ராசிக்காரர்கள் அமைதியை விரும்புகிறவர்கள். போராட்டம், சண்டை, வாதம் இவைகள் அவர்களுக்கு பிடிக்காது. அவர்கள் அமைதியான இடத்திலே நிதானமான சிந்தனையோடு வாழ விரும்புவார்கள். அவர்களின் மனம் பெருங்கடல் போல ஆழமானது. அதன் ஆழத்தை யாராலும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. மீன ராசிக்காரர்களின் முக்கிய பலம் அவர்களின் தீர்க்க உணர்வு. எதையாவது நடக்கப் போகிறது என்று அவர்களின் உள்ளம் முன்கூட்டியே சொல்லிவிடும். அவர்கள் ஒருவரின் முகத்தை பார்த்தாலே அந்த மனிதனின் உண்மையான முகத்தை கண்டுபிடித்து விடுவார்கள். ஆனால் இந்த அதீத உணர்ச்சி அவர்களுக்கு சில சமயங்களில் சவாலாக மாறும். சிறிய விஷயத்துக்கும் அவர்கள் மனம் உடைந்து போகும். பிறரால் எளிதில் புண்படுத்தப்படக்கூடியவர்கள். எவரும் துன்பப்படாதே என்று நினைத்து தங்களையே தியாகம் செய்து விடுவார்கள். மீன ராசிக்காரர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள். மீனராசிக்காரர்கள் நம்பிக்கையுடன் வாழ்பவர்கள். ஆனால் சில சமயம் அந்த நம்பிக்கை தவறான கைகளில் விழும். அப்போது அவர்களின் மனம் முற்றிலும் உடைந்துவிடும். அதையும் வெளியில காட்ட மாட்டார்கள். சிரிப்பின் பின்னால் ஒரு அமைதியான வேதனை மறைந்திருக்கும். மீன ராசிக்காரர்கள் ஒரே நேரத்துல வலிமையானவர்களும் மிகவும் மென்மையானவர்களும் தான். அவர்கள் தங்கள் வலிமையை வெளியில காட்ட மாட்டார்கள். ஆனால் தேவையான தருணத்திலே அவர்கள் கடலாக மாறுவார்கள். அவர்களது அமைதி சக்தியாக மாறும். அவர்களின் மனம் ஒரு புதிர். அதன் வெளிப்புறம் அமைதி, ஆனால் உள்ளே ஆயிரம் சிந்தனைகள். அவர்கள் சிரிக்கும் போது கூட ஏதோ ஆழ்ந்த சிந்தனை அவர்களுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். மீன ராசிக்காரர்கள் எல்லோரையும் மன்னிக்க தெரிந்தவர்கள். ஏனெனில் அவர்களுக்கு வெறுப்பு பிடிக்காது. அவர்கள் நம்பிக்கை வைத்தவர்கள். எல்லாமே காரணத்தோடு நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் வாழ்பவர்கள். இவர்களுக்கு என்றைக்குமே ஆன்மீகம், ஜோதிடம், அமானுஷ்ய விஷயங்கள் ஈடுபாடுகளும் திறமைகளும் ஆர்வங்களும் மிக அதிகமாகத்தான் இருக்கும். மேலும் இவர்கள் பெரும்பாலும் சிவ பக்தர்களாக அல்லது முருக பக்தர்களாக இருப்பார்கள். சிறு பிள்ளைகளைப் போல் ஏதாவது செய்துவிட்டு சிக்கலில் மாட்டிக்கொள்பவர்கள். இவர்களிடம் சிறு பிள்ளைத்தனம் அதிகம் காணப்படும். மீனராசிக்காரர்கள் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு இருக்குமிடத்தை அறிந்து இதமாகவும் இங்கிதமாகவும் பேசுபவர்கள். இவர்கள் எதையும் திட்டமிட்டு செய்பவர்கள். மீனராசிக்காரர்கள் சற்று பயந்த குணத்தை கொண்டவர்கள். மீனராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு ஒருவரிடம் பழகுகிறார்களோ அதே போல் அவர்களின் நடவடிக்கைகள் சரியில்லை என்றால் விரைவாக விலகவும் செய்பவார்கள். மீன ராசிக்காரர்கள் தனக்கு தானே தீமை செய்வதில் வல்லமை படைத்தவர்கள். அடிக்கடி வீண் விவாதங்களில் தலையிட்டு வீண் வம்பை விலை கொடுத்து வாங்குபவர்கள். இதனால் இவர்கள் இருக்கும் இடத்தை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பார்கள்.
அதிலும் பக்கத்து வீட்டிலோ அல்லது இவர்கள் வாழும் இடத்திலோ யாருக்காவது சண்டைகள் பிரச்சனைகள் நடக்கிறது என்றால் கடைசியில அந்த சண்டைகள் பிரச்சனைகள் என்ன ஆனது என்பதை இவர்கள் தெரிந்து கொள்ளாமல் விட மாட்டார்கள். இவங்க பேச்சாற்றல் கொண்டவர்கள் என்பதால இவங்களிடம் பேசும்பொழுது வார்த்தைகளை அளந்து பேசணும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நுணுக்கமாக குறைகளை கண்டுபிடிப்பவர்கள். மீன ராசிக்காரர்கள் தனகாரகனான குருவின் ராசியில பிறந்தவர்கள் என்பதால பணத்தை விட மனம்தான் பெரியது என்று கூறுவார்கள். இவர்கள் முன்கோபம் அதிகம் கொண்டவர்கள். அதனால தான் இவர்களை யாராவது அவமானப்படுத்தினால் அவர்களின் வாழ்க்கை முழுவதும் அவர்களை விட்டு விலகியே இருப்பார்கள். இவர்களின் மதிப்பிற்கும் மரியாதையும் எப்பொழுதும் பாதிக்கக்கூடாது என்பதில் கவனமாக இருப்பவர்கள். மேலும் இவர்கள் வாழ்க்கையில் உறவுகள் மூலமாகவும் சொந்தங்கள் மூலமாகவும் தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை மூலமாகவும் தேவையில்லாத பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், மன கஷ்டங்கள், அவமானங்கள், மன உளைச்சல்கள் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் இவர்கள் வாழ்க்கையில் அனுபவித்திருப்பார்கள் அல்லது அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அதாவது சொந்தங்களாலும் உறவுகளாலும் தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையாலும் அதிகப்படியான மனக்காயங்களுக்கும் மன வேதனைகளுக்கும் இவர்கள் வாழ்க்கையில அடிக்கடி ஆளாகி கொண்டே இருப்பார்கள். மேலும் இவர்கள் தந்தை மூலமாகவும் தந்தை வழி உறவினர்கள் சொந்தங்கள் மூலமாகவும் வாழ்க்கையில் ஒரு அசிங்கத்திற்கும் அவமானத்திற்கும் மன உளைச்சல்களுக்கும் இவர்கள் வாழ்க்கையில் ஆளாகி இருப்பார்கள் அல்லது ஆளாகுவார்கள். இவர்களின் தந்தைக்கு ஆயுள் சற்று குறைவாகவே இருக்கும். எல்லோருக்கும் இருக்காது. தொண்ணூறு சதவீதம் நபர்களுக்கு இப்படித்தான் இருக்கும். ஒருவேளை தந்தை உயிருடன் இருந்தார் என்றால் அவரால் இவர்களுக்கு எந்த விதமான பிரயோஜனங்களும் உதவிகளும் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னால் தந்தை ஹிட்லர் போல இருப்பார். தந்தையுடைய அன்பு, பாசம், நேசம், அரவணைப்பு, உதவிகள் எதுவுமே இவர்களுக்கு வாழ்க்கையில இவர்கள் எதிர்பார்க்கிற வகையில இருக்காது. அதே போன்று தந்தையுடைய சொத்தை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பினை இவர்களுக்கு கிடையாது. அதாவது தந்தை மூலம் வரக்கூடிய எந்த விதமான ஆதாயமும் இவர்களுக்கு இல்லாமல் இருக்கும். மேலும் இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதிக்கின்ற அந்த பணத்தில் தங்களுக்காக, தங்களுடைய விருப்பத்திற்காக, ஆசைக்காக என்று ஐந்து சதவீதம் கூட இவர்கள் அந்த பணத்தை அனுபவித்திருக்க மாட்டார்கள். இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பணத்தை சம்பாதித்தாலும் அந்த பணத்தை இவர்கள் விருப்பத்திற்காக, ஆசைக்காக என்று இவங்களால வாழ்க்கையில அவ்வளவாக அனுபவிக்க முடியாது. இவங்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனைகள், கஷ்டங்கள் என்பது இவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும், வந்து கொண்டே இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் இவர்கள் அடிக்கடி வாழ்க்கையில அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். வாழ்நாள் முழுவதும் இவர்கள் ஆற்ற வேண்டிய செயல்பாடுகள், கடமைகள், தேவைகள் என்பது இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இதுல குறிப்பாக இவர்கள் ஆற்ற வேண்டிய கடமைகள் என்பது இவங்களுக்கு வாழ்க்கையில எப்போதுமே இருக்கும். அதே போன்று பண சேமிப்பு சார்ந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு வாழ்க்கையில எப்போதுமே இருக்கும். இவங்கள் எவ்வளவுதான் பணத்தை சம்பாதிச்சாலும் இவங்களால அந்த பணத்தை அவ்வளவா சேமித்து வைக்க முடியாது. இவங்க வங்கி கணக்குல அல்லது இவங்க கையில பணம் வந்தால் உடனே அந்த பணத்திற்கு வெயிட்டு வைக்க, ஆப்பு வைக்க இவங்களுக்கு ஒரு விஷயம் அல்லது ஒரு பிரச்சனை எப்போதுமே காத்து கொண்டிருக்கும்.
நிர்வாக திறமைகள் இவர்களுக்கு மிக அதிகமாக இருக்கும். இவர்களிடம் எத்தனை பேர் கொடுத்தாலும் அவர்களையெல்லாம் மிக கனகச்சிதமாக வேலை வாங்க வைக்கக்கூடிய திறமைகள் இவர்களுக்கு உண்டு. உடனடியாக ஒரு கூட்டத்தை கூட்ட வேண்டும், ஆட்களை ஒருங்கிணைக்க வேண்டும், கூட்டத்தை வழிநடத்த வேண்டும். இது போன்ற திறமைகள் இவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே போன்று இவர்களுக்கு சிலவிதமான எண்ணங்கள், குணங்கள் பொதுவாக இருக்கும். என்னென்றா, தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று கூடிய குணங்கள், அதிகமாக அதிகாரம் செய்வது, இவர்கள் சொல்றதை தான் அடுத்தவர்கள் கேட்க வேண்டும் குணங்கள் இவங்களுக்கு மிக அதிகமாக இருக்கும். யார் சொல்வதையும் இவர்கள் என்றைக்குமே கேட்க மாட்டார்கள். இவர்கள் சொல்றதுதான் அடுத்தவர்கள் கேட்க வேண்டும் என்ற குணங்கள் தான் இவங்களுக்கு மிக அதிகமாக இருக்கும். அதே போன்று இவர்கள் ஒருவேளை உத்தியோகத்தில் இருந்தார்கள் என்றால் உத்தியோகத்திலே மேலதிகாரிகள் மூலமாகவும் சக ஊழியர்கள் மூலமாகவும் தேவையில்லாத பிரச்சனைகளை, ஏமாற்றங்களை, தர்ம சங்கடங்களை இவர்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக ஏற்படும். அதாவது உத்தியோகத்துல மேல் அதிகாரிகள் இவர்களை மட்டும் வைத்து அதிகமாக வேலை வாங்குவது, நயவஞ்சகம் செய்வது, இவர்களை முன்னேற விடாமல் தடுப்பது, தேவையில்லாத அரசியல் செய்வது போன்ற பிரச்சனைகள் இவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் மூலமாக ஏற்படும். மேலதிகாரிகள் மற்றும் இவர்களுடன் வேலை செய்யும் சக ஊழியர்கள் இவர்களை அடிக்கடி சீண்டிக் கொண்டே இருப்பார்கள். இவர்களுக்கு கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் எரிச்சல்களையும் ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். எப்படியாவது இவர்களை வேலையை விட்டு நாம் துரத்தி விட வேண்டும், இவர்கள் மீது அடிக்கடி தேவையில்லாத பழி சுமத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். மீன ராசிக்காரர்கள் தன் நண்பர்கள், உறவினர்களுக்கு உதவுவதற்கென்றே பிறந்தவர்கள். மாணவ மாணவிகளின் கல்விக்கு உதவுபவர்கள் பெரும்பாலும் மீன ராசிக்காரர்களாக இருப்பார்கள். மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு இருப்பார்கள். ஆசிரியர், யோகா மாஸ்டர், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் பலரும் மீன ராசிக்காரர்கள் தாம். விவசாயம், கால்நடை பண்ணை, கல்வி நிலையம் ஆகியவற்றை வைத்து ஏற்ற நிலை அடைவார்கள். கலைத்துறையை பொறுத்தவரை திரைக்கதாசிரியர், கேமராமேன் போன்று பின்னணியிலிருந்து வெற்றி பெறுவார்கள். இவர்களிடம் அன்புக்கு பஞ்சம் இருக்காது. எதிலும் வெற்றியை நிலைநாட்டக்கூடியவர்கள். இதற்கு காரணம் இவர்களிடம் உள்ள பொறுமைதான். மனப்பக்குவம் நிறைந்தவர்கள், கலை ஆர்வம் மிக்கவர்கள், இலக்கியம் இசையில் நாட்டம் அதிகம், சொந்த காலில் நிற்பதால் குடும்ப பொறுப்புகளை தலையில் வைத்து சுமக்கக்கூடியவர்கள். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு கிரக பாதிப்பு பெரிதாக ஏற்படுவதில்லை. ஏனென்றால் இவங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். கற்பனை உலகில் மிதந்து கொண்டே இருப்பார்கள். சுக வாழ்க்கையே வேண்டும் என்று நினைப்பார்கள். விலை உயர்ந்த பொருட்களையே வாங்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அவர்கள் சில நேரங்களில் தனிமையை தேடுவார்கள். அது அவர்களுக்கு துயரம் அல்ல, அது அவர்கள் மனதை சுத்தப்படுத்தும் நேரம். அந்த அமைதியில தான் அவர்கள் தங்களையே மீண்டும் கண்டுபிடிப்பார்கள். மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையை புரிந்து கொள்வதில் மாறுபட்ட வழி கொண்டவர்கள். அவர்களுக்கு வெற்றி என்றால் பணம் அல்ல, அமைதி, அன்பு, ஆனந்தம் இதுவே அவர்களின் உண்மையான வெற்றி. அவர்களை புரிந்து கொள்வது எளிதல்ல. ஆனால் ஒருமுறை புரிந்து கொண்டால் நீங்கள் ஒரு நெஞ்சம் நிறைந்த மனிதரை பார்க்கிறீர்கள். அவர் உணர்வுகளால் நிரம்பியவர். அவர் உலகத்துக்கு அழகை சேர்ப்பவர். மொத்தத்திலே மீன ராசிக்காரர்கள் வாழ்வின் கடலில் மிதந்து செல்லும் இரண்டு மீன்கள். ஒரு மீன் கனவுகளை நோக்கி, மற்றொரு மீன் உண்மையை நோக்கி. இரண்டும் இணையும் போது அதுவே ஒரு அதிசயம். அதே அதிசயமே ஒரு மீன ராசிக்காரரின் வாழ்க்கை. காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை. மீன ராசிக்காரர்கள் காதலில் உண்மையாய் இருப்பார்கள். அவர்களின் காதல் ஆழமானது, பரிவுடன் கலந்தது, மனம் நிறைந்தது. அவர்கள் ஒருவரை நேசித்தால் முழுமையாக நேசிப்பார்கள். இவர்களுக்கு பாதி மனம் என்றதே கிடையாது. மீனராசிக்காரர்கள் மென்மையானவர்கள், கண்ணியமானவர்கள், அன்பான மனிதர்கள், உணர்ச்சி ரீதியான தொடர்புக்காக ஏங்குபவர்கள், காலங்களை தாண்டி அழியாத காதலை கொண்டவர்கள். அனைத்து ராசிகளிலும் மீனம் தன் ஆத்ம துணையை கண்டுபிடிப்பதற்காகவே முன்கூட்டியே படைக்கப்படுகிறது. எல்லாவற்றை விட முக்கியமாக தன் துணையின் எல்லா கஷ்ட நஷ்டங்களிலும் தோள் கொடுப்பவர்கள். காதலுக்காகவே படைக்கப்பட்டது மீனம் என்றால் அது மிகையாகாது. இவர்கள் தங்கள் துணையின் உணர்வுகளை புரிந்து செயல்படுவார்கள். இவர்களிடம் உள்ள பெரிய பலவீனம் அனைவரையும் எளிதாக நம்பி விடுவார்கள். அதனால் ஏமாற்றப்பட வாய்ப்புள்ளது. மீனராசியின் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் அர்ப்பணிப்பு உணர்வும் துணைக்கு அன்பை அதிகமாக தரக்கூடியவர்களாக இருப்பார்கள். அன்பு காட்டும் துணைக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய நபர்களாகவும் குழந்தைகள் விஷயத்தில் அன்பானவர்களாகவும் செயல்படுவார்கள். மீனராசிக்காரர் தன்னை புரிந்து கொண்டு தன்னைப் போலவே மற்றவர்களிடம் அன்பு பாராட்டும் பெண்ணை தேடுவார். தன்னுடைய கற்பனை சக்திக்கும் படைப்பாற்றலுக்கும் ஏற்ற வகையில் ஆடல், பாடல், இசை போன்ற துறைகளில் ஆர்வம் உள்ள பெண்ணை நாடுவார். இவர் சாகச விரும்பி அல்ல, அமைதியான ஆரவாரமில்லாத வாழ்க்கையை விரும்புவார். மீனம் இயல்பாகவே யாரும் கஷ்டப்படுவதை சகித்து கொண்டிருக்க மாட்டார்கள். தனக்கு பிரியமானவர்களின் முகத்தில் புன்னகையை வரவழைப்பதற்காக எந்த எல்லைக்கும் செல்வார்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை சொல்லாமலே நுட்பமாக புரிந்து கொண்டு உங்கள் சோகத்தை போக்க எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். மீன ராசிக்காரர்கள் உண்மையான விசுவாசமுள்ள மனிதர்கள். மீன ராசிக்காரர்கள் நண்பர்களாக இருந்தாலும் காதலர்களாக இருந்தாலும் நீங்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் உங்க பக்கம் நிற்பார்கள். ஒருமுறை அவர்களுடைய இதயம் உங்களோடு இணைந்து விட்டால் எந்த சூழலிலும் உங்களை ஏமாற்ற நினைக்க மாட்டார்கள். நீண்ட கால உறவிற்கு பொருத்தமானவர்கள் மீனராசிக்காரர்கள். ஏனென்றால் ஒருமுறை அவர்களுடைய இதயம் உங்களுடன் பொருந்திவிட்டால் எந்த சூழலிலும் பின்வாங்க மாட்டார்கள், மற்றவர்களை திரும்பியும் பார்க்க மாட்டார்கள். மீன ராசியின் பலவீனம், இவர்கள் பகற் கனவு காண்பவர்கள், எப்போதும் கற்பனை உலகில் மிதப்பவர்கள். அவர்கள் தங்கள் சொந்த கற்பனை உலகில் எப்போதும் வாழ விரும்புகிறார்கள். ஏனென்றால் அந்த ஒரு இடத்துல தான் அவர்கள் தன் முழு கற்பனை திறனையும் காட்டி முழு சுதந்திரத்தோடு செயல்பட முடியும். அவர்களுடைய இந்த குணம் நீங்கள் மீன ராசிக்காரர்களோடு காதலில் இருக்கும்போது அந்த உறவை எந்த வகையிலும் பாதிக்காது. மாறாக மீனத்தின் கற்பனை திறன் காதலுக்கு வலு சேர்க்கும். உதாரணமாக மீனத்துடன் நீங்கள் டேட்டிங் சென்றால் அது மாயாஜால அனுபவமாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் கற்பனையில நினைத்ததையெல்லாம் கச்சிதமாக காட்சிப்படுத்தி துணையை அசத்தி விடுவார்கள். மீனத்துடன் பழகவில்லை என்றால் நீங்கள் வாழ்க்கையில் உண்மையான காதலை அனுபவித்து பார்த்திருக்க மாட்டீர்கள் என்று ஜோதிடவியல் சொல்லுகிறது. மீனத்தோடு உறவில் இணைபவர்கள் இவர்களை ஏன் காதலித்தோம் என்று வாழ்நாளில் ஒருபோதும் வருத்தப்பட மாட்டீர்கள். மீனத்துடன் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்வது உண்மையில் மந்திரஜால அனுபவமாக இருக்கும். மீன ராசிக்காரர்கள் தேவையற்று உணர்ச்சி வசப்படுபவர்கள் அல்ல. அவர்களுடைய உணர்ச்சி அனைத்து உயிரினங்களின் மீதும் எல்லையற்ற இரக்கத்தை கொண்டு பிணைந்துள்ளது. மீன ராசிக்காரர்களின் ஆழமான இரக்க உணர்வு விலங்குகளிடம் கூட அவர்களை அன்பாக பழக காரணமாகிறது. இது அவர்களை மற்றவர்களுக்காக அனுதாபப்படவும் அடுத்தவர்களுக்கு உதவி என்று வரும்போது தாராளமான பெருந்தன்மையான உள்ளத்தை கொடுத்து அவர்களுக்குள் இருக்கும் இரக்க குணத்தை உந்தி தள்ளுகிறது. பொதுவாகவே மீனராசிக்காரர்கள் ஒரு சிலர் அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்றபடி திருமண வாழ்க்கை அமையும். இவர்கள் பொதுவாக காதல் திருமணத்தை அதிகம் விரும்புவராக இருப்பார்கள். இவர்களின் திருமண வாழ்க்கையில சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். அதே சமயத்துல இவர்கள் அதுல புத்திசாலிதனமாக செயல்பட்டு அதை தீர்ப்பார்கள். மீன ராசிக்காரர்கள் திருமணம் செய்யும் வீட்டிலே மாமியார் அதிகமான சிந்தனைகளுடனும் பக்தியுடனும் இருப்பார்கள். மீன ராசிக்காரர்கள் திருமணம் செய்ய போகும் மாமனார் வீடு கோவில் இருக்கும் இடங்களிலோ அல்லது பள்ளி கல்லூரிகள் இருக்கும் இடத்திலோ இருக்கும். அப்படி இல்லைன்னா வடக்கு தெற்கு திசைகளில் அமையலாம். இவர்கள் திருமணம் செய்யும் துணையின் பெயர் D P A S E K M என்ற எழுத்துல தொடங்கும். இவர்களின் திருமண வாழ்க்கையில துணையிடம் வெளிப்படையாக பேச வேண்டும். இல்லை என்றால் இருவருக்கிடையே சண்டைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சில நேரங்களில் அதிக சண்டை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அவ்வப்போது விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பொருந்தும் மற்றும் பொருந்தாத ராசிகள் எவை என்று பார்க்கலாம். ராசிகளை பொறுத்தவரை அனைத்தும் ஒரே மாதிரியாக பொருந்தாது. சில ராசிகள் ஒருவருக்கொருவர் மோதும் தன்மை கொண்டவை. மற்ற சில ராசிகள் ஆழமான இணைப்பை ஏற்படுத்தும். மீன ராசிக்காரர்களுக்கு உணர்ச்சியை புரிந்து கொள்ளும் மற்றும் அமைதியாக அணுகும் ராசிகள் தான் சிறந்த பொருத்தம். நன்றாக பொருந்தும் ராசிகள் மீனம் மற்றும் கடகம் இரண்டும் நீர் ராசிகள். அதனால அவர்களின் உறவு மிகவும் நெருக்கமானது மற்றும் இயல்பாக கவர்ச்சிகரமானது. இந்த ஜோடி ஒருவரை ஒருவர் ஆழமாக புரிந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு தொடர்பு கொள்ள வார்த்தைகள் தேவையில்லை, மனதின் மொழியே போதுமானது. இவர்கள் இருவரும் மிகுந்த உணர்ச்சி வசப்பட்டவர்களாக இருப்பதால் சிறு வாக்குவாதங்களுக்கு பதிலாக அமைதியாகவே விஷயங்களை சமாளித்து விடுவார்கள். இதனால இவர்களுக்கிடையேயான உறவு எப்போதும் அமைதியாகவும் பாசமயமாகவும் இருக்கும். அன்பு, புரிதல், நம்பிக்கை இதுதான் மீனம் மற்றும் கடகத்தின் அடிப்படை.
மகரம். மகரம் மற்றும் மீனம் வெளிப்படையாக பார்க்கும் பொழுது முற்றிலும் வேறுபட்டவர்கள். மகரம் நடைமுறைவாதி, மீனம் கனவுகாரர். ஆனால் இதுவே இவர்களின் உறவை சமநிலைப்படுத்துகிறது. மகரம் சில நேரங்களில் கொஞ்சம் கடினமாக நடந்து கொள்ளலாம். ஆனால் மீன ராசிக்காரர்கள் அதை எளிதாக புரிந்து கொள்வார்கள். தங்கள் கற்பனை உலகில் ஒரு நிமிடம் பின்வாங்கி அமைதியாக இருப்பார்கள். மகரம் பெரும்பாலும் உறவுகளில் தன்னம்பிக்கையுடன் முன்னிலை வகிப்பார். ஆனால் மீன ராசிக்காரர்கள் அந்த ஆதிக்கத்தை எதிர்ப்பதில்லை. அவர்கள் சமமாக நடத்தப்படுவதாக உணர்ந்தால் போதும். இதனால மகரமும் மீனமும் சேரும்போது ஒரு உறுதியான, நிம்மதியான, சமநிலை கொண்ட உறவு உருவாகும். விருச்சிகம். மீன ராசிக்காரர்களுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இடையிலான உறவு மிகவும் ஆழமானது. இவர்கள் இருவரும் உணர்ச்சியிலும் விசுவாசத்திலும் ஒன்றுபட்டவர்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் எளிதில் புரிந்து கொள்ள முடியும். அதனால் அவர்களின் பிணைப்பு வலிமையானதும் நீண்ட நிலையானதுமாக இருக்கும். இவர்கள் ஒருவருக்கொருவர் பற்றுடன் இருப்பார்கள். ஆனால் அதே நேரத்தில் சில சமயங்களில் சிறிது தூரம் வைத்துக் கொள்ளும் கலைவும் தெரியும். அந்த இடைவெளிதான் அவர்களின் உறவை மேலும் புதுமையாகவும் ஆர்வமூட்டுவதாகவும் மாற்றுகிறது. விருச்சிகத்தின் உறுதியும் மீனத்தின் மென்மையும் சேரும்போது ஒரு ஆன்மீகமான இணைப்பு உருவாகும். அது சாதாரண காதல் அல்ல, ஆழமான ஆன்ம உறவு. கன்னி. கன்னி ராசியும் மீன ராசியுடன் நல்ல பொருத்தம் காட்டும் ராசிகளில் ஒருவர். கன்னி நடைமுறை விவரங்களை கவனிக்கும் ராசி. மீனம் கனவுக்காரர் மற்றும் உணர்ச்சி மிகுந்தவர். கன்னியின் கட்டுப்பாடு மற்றும் அமைதியான அணுகுமுறை மீன ராசியின் கனவுகளையும் ஆழமான உணர்ச்சியையும் சமநிலைப்படுத்தும். அவர்கள் ஒருவருக்கொருவர் ஆதரவும் புரிதலும் அளிக்கும் ஜோடி. இது காதல், நட்பு மற்றும் உறவுகளில் நீண்ட நிலையான இணைப்பை உருவாக்கு. பொருத்தமற்ற அல்லது கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். மீன ராசிக்காரர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவர்கள் என்பதால மிதுனம், தனுசு மற்றும் சிம்மம் போன்ற திறந்த, வெளிப்படையான, தீவிரமான ராசிகளுடன் சில சமயங்களில் சிந்தனை மோதல்கள் ஏற்படலாம். மிதுனம் பேசுவது நேர்மையாக இருக்கும். அது மீன ராசிக்காரர்களின் உணர்வுகளை காயப்படுத்தும். தனுசு சுதந்திரத்தை விரும்புவான், ஆனால் மீனம் உணர்ச்சி பிணைப்பை நாடுவான். சிம்மம் வழிநடத்த விரும்புவான், ஆனால் மீனம் சமநிலையை விரும்புவான். இதற்காக எந்த ராசிக்காரர்களும் ஒன்றாக வாழ முடியாது என்பதில்லை. மனங்கள் ஒன்றாக இருந்தால், புரிதல், பொறுமை மற்றும் அன்பு இருந்தால் எந்த ராசிகளும் அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். அன்பே எல்லா ராசிகளுக்கும் பொதுவான மந்திரம். கல்வி மற்றும் படிப்பு. மீன ராசிக்காரர்கள் கற்பனை திறன் கொண்டவர்கள். அவர்கள் கலை, இசை மற்றும் இலக்கியம் போன்ற படைப்பாற்றல் சார்ந்த துறைகளில் சிறந்து விளங்க முடியும். இவை அவர்களின் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த உதவுகின்றன. உணர்ச்சி மற்றும் மனித நேயம். மீன ராசிக்காரர்கள் மனித நேய உணர்வுகளால் பூரணமாக இருக்கின்றனர். அவர்கள் சமூக சேவை, உளவியல் மற்றும் மருத்துவம் போன்ற துறைகளில் தங்களது திறன்களை பயன்படுத்தி பிறருக்கு உதவ முடியும். தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகள். மீன ராசிக்காரர்கள் பிறரின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் திறன் கொண்டவர்கள். அவர்கள் நர்சிங், உளவியல் மற்றும் சமூக சேவை போன்ற துறைகளில் சிறந்து விளங்க முடியும்.
கலை மற்றும் இசை, இசை ஆசிரியர், கலைஞர் மற்றும் பாடலாசிரியர் போன்ற தொழில்களில் அவர்களின் படைப்பாற்றல் மற்றும் உணர்ச்சி திறன்கள் வெளிப்படுகின்றன. வாழ்க்கையில் முன்னேற உதவும் வழிமுறைகள். ஒன்று, தன்னம்பிக்கை வளர்த்தல். மீன ராசிக்காரர்கள் சில நேரங்களில் தன்னம்பிக்கையின்மையால் பாதிக்கப்படலாம். தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இரண்டு, நேர்மறை சிந்தனை. நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்து கொண்டு எதிர்மறையான எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். மூன்று, திட்டமிடல் மற்றும் அமைதி. திட்டமிடலுடன் செயல்படுவதன் மூலம் வாழ்க்கையில் முன்னேற்றம் காண முடியும். நான்கு, உணர்ச்சி சமநிலை. உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்தி மனநிலை சீராக இருக்க வேண்டும். வெற்றி பெறும் தெய்வ வழிபாடு. மீன ராசிக்காரர்களின் ஆதிபதி கிரகம் குரு பகவான். அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற விரும்பினால் முதல்ல குரு பகவானை வழிபடுவது மிகவும் முக்கியம். வியாழக்கிழமை நோன்பு வைத்து கோவிலுக்கு சென்று எண்ணெய் தீபம் ஏற்றுவதன் மூலம் அவர்களுக்கு அறிவு, செல்வம் மற்றும் ஆன்மீக அருளை பெற முடியும். அதோடு மீன ராசிக்காரர்கள் சிவபெருமானை வழிபட வேண்டும். சிவபெருமானின் வழிபாடு மன அமைதி, ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் தெய்வீக அருளை வழங்கும். உள்ளுணர்வை சமநிலைப்படுத்தி வாழ்க்கையில் தடைகள் எளிதாக நீங்கும். மேலும் கணபதி வழிபாடு அவர்களுக்கு படைப்பாற்றல், கற்பனை திறன் மற்றும் வெற்றியை தரும். விளையாட்டிலும் படிப்பிலும் தொழிலிலும் முன்னேற்றம் காண உதவும். சிறிது அதிகாரமாக மீன ராசிக்காரர்கள் ருத்ராட்சம் அணிவதும் பயனுள்ளதாகும். ஐந்து முக ருத்ராட்சம் அணிவதால் மன அமைதி, தன்னம்பிக்கை மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். மொத்தத்தில குரு பகவான், சிவபெருமானும் கணபதியும் வழிபடுவதன் மூலம் மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தடைகள் நீங்கி முன்னேற்றம் தானாக வந்து சேரும். நீங்கள் கனவுக்காரர்கள். ஆனால் கனவு காண்பதோடு மட்டும் நின்று விடாதீர்கள். அதை நிஜமாக்கும் தைரியம் உங்களிடம் ஏற்கனவே உள்ளது. மீன ராசி என்றால் உணர்ச்சி, அன்பு, கற்பனை மற்றும் உறுதி. உங்களால் முடியும், உங்களால் மட்டுமே முடியும் என்று நம்புங்கள். வாழ்க்கையில உயர்வீர்கள். இதுவரைக்கும் நான் சொல்லிய அனைத்து விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில நடந்திருக்கிறதா? இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில கடைபிடிப்பீர்களா என்று கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்கள். உங்கள் கருத்துக்கள் எனக்கு மிகவும் முக்கியம். நன்றி.